இடது கை வலிச்சுதுன்னா அது இருதய சம்பந்தப்பட்ட வியாதியா இருக்குமா அப்படின்னு எனக்கு நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டே இருக்கிறாங்கங்க. healerbhaskar@gmail.comல எனக்கு ஒரு நாளைக்கு சுமார் 100 முதல் 300 மெயில் வருதுங்க. அதுல ஒரு மெயிலாவது யாரோ ஒருத்தர், சார் எனது இடது கை வலிக்கிறது, எனக்கு ஒருவேளை இருதய நோய் இருக்குமோ அப்படின்னு தொடர்ந்து ஒரே மாதிரி கேள்விகள் வருது. இது ஏன்னு பார்த்தா டிவியில பேப்பர்ல எல்லாம் ஆங்கில மருத்துவர்கள் இடது கையில் வலி இருந்தால் இது இருதய சம்பந்தப்பட்ட வியாதியாக இருக்கும், உடனே அருகில் உள்ள மருத்துவமனைக்கு வந்து நீங்க என்னமோ சிகிச்சை பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பல வருடமாக பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். நண்பர்களை புரிந்து கொள்ளுங்கள், இடதுகை வலிச்சா இது இடதுகை வலிக்குதுன்னு அர்த்தம். புரிஞ்சுக்கங்க. இடதுகை வலிச்சா என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா இடதுகை வலிக்குதுன்னு அர்த்தம், அவ்வளவுதான். எதுக்கும் ஹார்ட்டுக்கு